என்னோட வாழ்க்கையில் நடந்த நிகழ்வு தான். இங்கே வந்து எல்லாமே வந்து அன்பால் தான் உருவாயிருக்கு. இந்த பிரபஞ்சமே அன்பால் உருவானது தான். நானும் என் கணவரும் வந்தது உங்கள் மேலே இருக்கிற அன்பால் தான் அந்த பிரபஞ்சத்துக்கு வந்தது. நான் இப்போ உங்களுக்கு சேவை செய்கிறேன்னா என் கணவர் மேலே இருக்கிற அன்பால் தான் நான் பண்ணிக்கிட்டு இருக்கேன். ஏன் அப்படின்னா என் கணவர் வந்து இந்த ஆன்மீகத்துக்காக தான் உடலையே அர்ப்பணித்தாங்க. அப்படி அர்ப்பணித்த என்னோட கணவரோட அன்புக்காக தான் நான் என்னை இங்கே வந்து எவ்வளவோ அவதூறு பரப்புனாங்க. நான் விட்டுட்டு போயிருக்கலாமே. அந்த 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 காலத்தில் ஒரு செகண்ட் வரும், மக்களுக்காக, இந்த மக்களுக்காக தான் நம்ம சேவை செய்ய வரோம், இந்த மக்களுக்காக தான் ஒரு உடலையே விட்டது, இவ்வளோ பேசுகிறாங்களே, இதை செய்யணுமா அப்படின்னு ஒரு செகண்ட் வந்துச்சு. ஆனால் அப்போ என்னன்னா இதை விட்டுட்டு போய் எனக்கு என்னோட தனிப்பட்ட வாழ்க்கையை வாழ முடியாது. எனக்கு தனிப்பட்ட வாழ்க்கையில் ஆர்வம் இல்லை. எப்படின்னா உங்களுக்குள்ள எப்படி ப்ராசஸ் பண்ணப்பட்டிருக்கோ, நம்ம மனைவி, நம்ம குழந்தை, நம்ம குடும்பம் நல்லா இருக்கணும்னு உங்களுக்கு ப்ராசஸ் பண்ணி அனுப்பப்பட்டிருக்கோ, அதே மாதிரி எனக்குள்ள இந்த மக்கள் அனைவரும் என் குழந்தைங்க, மக்கள் எல்லாரும் கொண்டாட்டமாக வாழணும், மக்கள் எல்லாரும் ஜீவன் முக்தி நிலையை அடையணும், அதுக்காக நீ வாழணும், அதுதான் எனக்குள்ள ப்ராசஸ் பண்ணப்பட்டிருக்கு. அப்படி இருக்கும்போது எனக்கு என் தனிப்பட்ட வாழ்க்கையில் எனக்கு ஆர்வம் இருக்காது. கணவரோட அன்புக்காக தான் நானும் பண்ணிகிட்டே இருக்கிறேன். அதாவது ஒரு பிப்ரவரி 10ஆம் தேதி என்னோட கணவர் வந்து உடலை இறக்குறாங்க, உடலை விடுறாங்க. உடலை விட்டது வந்து ஹார்ட் அட்டாக்கு தான் வந்தது. ஹார்ட் அட்டாக் மூலம் பிப்ரவரி 10ஆம் தேதி இறக்குறாங்க 2019. முத நாள் 9ஆம் தேதி நைட்டு என் கணவர் என்னை கூப்பிட்றாங்க. அவங்களுக்கு தெரியும் அப்போ என்ன நடக்குது, நாங்கள் ரெண்டு பேரும் யார், எதுக்காக வந்திருக்கோம், என்ன நடக்கும் எல்லாம் அப்போ என் கணவருக்கு தெரியும். அப்போ எனக்கு தெரியாது. எப்போ எனக்கு தெரிஞ்சிச்சுன்னா என் கணவர் உடலை விட்டு ரெண்டு உயிர்த்தன்மையும் ஒன்று சேரும்போது தான் எனக்கு எல்லாமே தெரிஞ்சிச்சு. அந்த நைட்டு 9 நைட்டு என்னை கூப்பிட்டு சொல்கிறாங்க, எனக்கு ஒரு சத்தியம் பண்ணி கொடு அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. என்னங்க அப்படின்னு, நீ எனக்காக வந்து நிறைய விஷயங்கள் அர்ப்பணிச்சிட்ட, நிறைய விஷயங்கள் தியாகம் பண்ணிட்ட, ஒரு கடைசியில் ஒரு மிகப்பெரிய விஷயத்த நீ எனக்காக அர்ப்பணிக்கிறேன், எனக்கு சத்தியம் பண்ணி கொடு அப்படின்னு சொன்னாங்க. நான் வந்து என் கணவர் சொன்னாங்க அப்படின்னா என்ன விஷயம், அது ஏது விஷயம், எதுக்காக, எதுவுமே கேட்க மாட்டேன். ஏன்னா அந்த அளவு ரெண்டு பேரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் அன்பு வச்சுருந்தோம். சத்தியம் பண்ணிட்டு சொல்கிறேன், என்னங்க மக்களுக்கு சேவை செய்யணுமா, நம்ம இருக்க வீடை விற்று சேவை செய்யணுமா, தாராளமாக செய்யுங்க. என்னோடய ஜுவல்லெல்லாம் விற்று மக்களுக்கு சர்வீஸ் செய்யணுமா, செய்யுங்க. எனக்கு நீங்கள் கடைசி வரைக்கும் என் கூட இருந்து இதே அன்போடு இருந்தால் போதும், எதுவுமே எனக்கு முக்கியம் இல்லைங்க அப்படின்னு சத்தியம் பண்ணி கொடுத்துட்டு போயிட்டோம். மறுநாள் காலை ஹார்ட் அட்டாக்கால் உடல் விடப்படுது.
ரெண்டு பேரோட உயிர்த்தன்மையும் ஒன்றா கலக்குது. அப்போ எனக்கு எல்லா விஷயங்களும் எனக்கு தெரியப்படுது. நாங்கள் ரெண்டு பேரும் யார், எதுக்காக இந்த பிரபஞ்சத்துக்கு வந்திருக்கோம், மக்களுக்கு என்ன செய்ய வந்திருக்கோம், எல்லா நிகழ்வுகளும் எனக்குள்ளே வருது. அப்போ தான் புரியுது, ஓ, உடலை விடுறதுக்கு தான் நம்மக்கிட்ட சத்தியம் கேட்டிருக்காங்க, இதைத்தான் அர்ப்பணிக்க சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொல்லி அப்போ தான் நான் வந்து அதை தெரிஞ்சுக்கிறேன். ஒரு டைம் நேரம் வரும்போது இந்த உலகத்துக்கே நாங்கள் இருவரும் யார் என்று காலம் பறைசாற்றும். அன்னைக்கு யார் யார் ரெண்டு பேரும் பேசுனாங்களோ அவங்க அன்னைக்கு வெட்கி தலை குனிஞ்சு தான் நின்னாகணும்.